வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு 3 April post market போட்டு பார்த்துடலாம். இந்த ஒரு மாசமா வந்து புலி வருது புலி வருதுன்னு சொல்லிகிட்டே இருந்தோம். நேற்று மிட் நைட் நமக்கு வந்து புலி வந்துருச்சு. உலகத்தில் இருக்கிற எல்லா நாட்டுக்குமே, அதாவது 180 நாட்டுக்கு வந்து டேரிஃப் ட்ரம்ப் வந்து டேரிஃப் போட்டு விட்டாரு. பேஸ் ப்ரைஸ் வந்து 10% அப்படின்ட்டு வச்சுட்டு ஒவ்வொரு நாட்டுக்குமே வந்து டேரிஃப் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாரு. இந்தியாவுக்கு வந்து 27% டேரிஃப் வந்து போட்டிருக்கிறாரு. அதாவது இன்னைக்கு மார்னிங் வரையும் 26% தான் வந்து எல்லா மீடியாலையும் வந்துட்டு இருந்துச்சு. ஒயிட் ஹவுஸ்லேருந்து கொடுத்த ரிப்போர்ட்லேயும் வந்து 26% தான் இருந்துச்சு. பட் இன்னைக்கு ஆஃப்டர்நூன் வந்து ஒயிட் ஹவுஸ்லேருந்து சம் ஸ்லைட்லி சேஞ்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து இந்தியாவுக்கு வந்து 27% டேரிஃப் வந்து போட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த டேரிஃப் போட்டுட்டாங்க. இன்னைக்கு நம்ம Market வந்து அப்படியே கருஞ்சிறுத்த கன் மாதிரி நின்று இருக்குதுன்னு வச்சுக்காங்களேன். இன்னைக்கு கிஃப்ட் Nifty லாம் 250 points 300 points nearly வந்து டவுனில் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து நம்ம Market க்ளோஸ் ஆனது வந்து ரொம்ப சர்ப்ரைஸாக வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தது நம்ம Market. அது மட்டும் இல்லாமல் குளோபல் Market எல்லாமே வந்து ஏறிட்டு இருக்கும்போது நம்ம Market தனியாக இறங்கிட்டு இருந்துச்சு செப்டம்பர் மந்த்ல இருந்து. இன்னைக்கு வந்து குளோபல் Market ல எல்லாமே வந்து ஒரு பிளட் பாத் நடந்துட்டு இருக்குது. நம்ம Market வந்து அப்படி கன் மாதிரி க்ளோஸாக இருக்குது. அதாவது டவுன்ல தான் க்ளோஸாக இருக்குது, பட் not significant fall. ஒரு 80 பாயிண்ட்ஸ் அரௌண்டு தான் வந்து டவுன்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகே, இப்போ வந்து இந்த டேரிஃப் ட்ரம்ப் வந்து டேரிஃப் இந்தியாவுக்கு போடுறதுனால அதனால என்ன பெனிஃபிட்டு, அதனால என்ன வந்து டிஸ்அட்வான்டேஜ், இந்தியாவுடைய அதான் நம்ம Market வந்து எப்படி இருக்க போகுது இன்னும் வரப்போகிற நாளில். ஸோ இதெல்லாமே இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி Arjun Pangu Market சேனலை வந்து நீங்கள் இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதுதான் நீங்கள் எனக்கு கொடுக்குற சப்போர்ட். ஓகேங்களா? ரைட்டு. இப்போ எஸ்டர்டே வந்து யூஎஸ் Market கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். அதாவது யூஎஸ் Market வந்து எப்படா இவர் வந்து டேரிஃப் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாரு அப்படின்ட்டு எல்லாமே யூஎஸ் Market வந்து வெயிட்டிங்கில் இருந்துச்சு. அதான் நாம் வந்து பட்ஜெட்டில் நம்ம எஃப்எம் பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம என்ன நினைப்போம், எப்படா அந்த டேக்ஸை பற்றி பேசுவாங்க அப்படின்னு நம்ம டிவியே பார்த்துட்டு இருப்போம். அது மாதிரி வந்து யூஎஸ்லேயே வந்து Market ரன்னிங்லேயே வந்து இவர் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரான்ட்டு ரொம்ப வெயிட்டிங்லேயே இருந்துச்சு. பட் யூஎஸ் Market வந்து நம்ம டைமுக்கு வந்து 2 o'clock வந்து க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் டேரிஃப் ட்ரம்ப்பு உள்ள என்ட்ரானாரு. அதாவது மீடியாவில் வந்து ஒரு பெரிய ஒரு போர்டு ஒன்று எடுத்துகிட்டு வந்து காட்டுறாரு, இந்தந்த நாட்டுக்கு நான் வந்து இவ்வளோ டேரிஃப் வந்து போட்டிருக்கிறேன் அப்படின்ட்டு. அதாவது America வுடைய விடுதலை நாள் இன்னைக்கு தான் அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட்லாம் சொல்லி போட்டிருக்கிறாரு. அதாவது அவங்க வந்து எவ்வளோ டேரிஃப் போட்டிருக்கிறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு நாடும் America வுக்கு எவ்வளோ டேரிஃப் சார்ஜ் பண்ணுறாங்களோ அதில் 50% டேரிஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. சரி, நம்ம இந்தியா வந்து America வுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுற ஒவ்வொரு கூட்ஸுக்குமே வந்து 52% நாம் வந்து சார்ஜ் பண்ணுறோம் டேரிஃப். அவங்க வந்து நமக்கு வந்து 27% வந்து சார்ஜ் பண்ணிக்கிறாங்க. ஸோ எல்லா கண்ட்ரிங்களுக்குமே வந்து இப்படி தான் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? இந்தியாவுக்கு மட்டும்தான் அவங்க வந்து டேரிஃப் போட்டிருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இல்லை, மொத்தமாக வந்து 180 நாடுகளுக்கு வந்து இவர் வந்து டேரிஃப் போட்டிருக்கிறாரு. பேஸ் ப்ரைஸ் வந்து 10% அப்படின்ட்டு ஃபிக்ஸ் பண்ணி அதில் 10%லேருந்து மேக்ஸிமம் வந்து 49% டேரிஃப் வரையும் வந்திருக்குது. ஓகேங்களா? இந்த ஈவெண்ட்லாம் வர்றதுக்கு முன்னாடியே வந்து யூஎஸ் Market வந்து ஓகே, நம்ம Market வந்து நம்ம ஃபேவராக தான் இருக்கும் அப்படின்ட்டு யூஎஸ் Market எல்லாமே வந்து ஹைல தான் க்ளோஸ் ஆயிருக்குது. S&P 500 0.67%, Nasdaq 0.87%, அதே மாதிரி டோ ஜோன்ஸும் வந்து 0.56% ஹைல க்ளோஸ் ஆச்சு. பட் இந்த டேரிஃப் ட்ரம்ப் வந்து இந்த மாதிரியான ஒரு டேரிஃப் போட்டதுக்கு அப்புறம் யூஎஸ் Market எல்லாமே வந்து அதில் பாதாளத்தில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. மோர் தென் 3% டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? ரைட்டு. இப்போ ஹையஸ்ட்டாக வந்து எந்த நாடுகளுக்கு வந்து டேரிஃப் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கம்போடியாவுக்கு வந்து 49% டேரிஃப் சார்ஜ் பண்ணிக்கிறாங்க. மடகாஸ்கருக்கு வந்து 47%, வியட்நாமுக்கு 46%, ஸ்ரீலங்காவுக்கு 44%, பங்களாதேஷுக்கு 37%, சைனாவுக்கு 34% வரையும் டேரிஃப் வந்து போட்டிருக்கிறாங்க. நம்ம இந்தியாவுக்கு வந்து 27% டேரிஃப் வந்து போட்டிருக்கிறாங்க. ஓகே, இது வந்து ட்ரம்ப் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண டேரிஃபு டீட்டெயில்ஸு நான் உங்ககிட்ட வந்து Share பண்ணிட்டேன். ஓகே, இந்த டேரிஃப் வந்து எதனால் வந்து ஸ்டார்ட் பண்ண அப்படியே ட்ரம்ப் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒவ்வொரு நாடுமே வந்து America வுக்கு கொடுக்குற பொருளுக்கு எல்லாமே வந்து அவங்க இஷ்டத்துக்கு வந்து டேரிஃப் வந்து கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த கவர்மெண்ட், அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த பிரசிடென்ட் யாருமே வந்து அதை பற்றி வந்து கேர் பண்ணாமல் விட்டுட்டாங்க. ஸோ நாம் வந்து அதை வந்து கேர் பண்ணிக்கணும். நமக்கு வந்து அவ்வளோ வரி வாங்குறாங்க, நாம ஏன் அவங்ககிட்ட வரி வாங்கக்கூடாது அப்படின்ட்டு ஒரு இது வந்து ஒரு நார்மலான ஒரு கருத்து தான். ஓகேங்களா? ஸோ இதை வந்து அவர் டேரிஃப் ட்ரம்ப் வந்து ஸ்டார்டிங்லேருந்து பேசிட்டு வர்றாரு. அதே மாதிரி தான் இந்தியாவுக்கு எதனால் இந்த 27% அப்படிங்கும்போது நாமளும் வந்து 52% வந்து டேரிஃப் வந்து America கிட்ட இருந்து நம்ம வாங்கிட்டு இருக்கிறோம். அதனால ஓகேங்களா? ஓகே, இந்த டேரிஃப்னால இந்தியாவுக்கு யார் யாருக்கு அஃபெக்ட் ஆகுறாங்க, யார் யாருக்கு வந்து இதனால் வந்து பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இண்டஸ்ட்ரீஸ்ட் தொழில் நிறுவனங்களுக்கு, அதுக்கடுத்து வந்து textiles, auto parts, machinery, IT, அதுக்கப்புறமா வந்து சம் அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட், இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து சம் ட்ரபுள் இருக்குது. இப்போ இந்த டேரிஃப்னால நம்ம இந்தியாவுக்கு வந்து $7 பில்லியன் US வந்து பெர் ஆனமுக்கு வந்து லாஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான ரிப்போர்ட்லாம் வந்துட்டு இருக்குது. ஓகே, இப்போ டேரிஃபு 27%, இதனால வந்து அஃபெக்ட் ஆகிற கம்பெனி இது. ஓகே, இப்போ இதனால வந்து வரப்போகிற நாளில் வந்து எப்படி இருக்கும், இதனால வந்து இந்தியாவுக்கு நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நாம எக்ஸ்போர்ட் பண்ணுற டோட்டல் கூட்ஸில் வந்து 3% வந்து 3.5% மட்டும்தான் வந்து இதனுடைய டேமேஜ் இருக்கும் அப்படின்ட்டு ஸ்டேட்மெண்ட் சொல்லுது. அதுக்கப்புறமா வந்து இந்தியா வந்து அவங்களுடைய டேக்ஸ், அதை நாம் வந்து 52% வந்து டேரிஃப் வந்து கலெக்ட் பண்ணுறோம் யூஎஸ் இருந்து. ஸோ அதனுடைய டேரிஃப் வந்து குறைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இங்கே நம்ம குறைச்சோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அங்கேயும் குறையும். ஓகேங்களா? ஸோ இது பண்ணோன்னா நமக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். அப்படி இவங்க யாரும் எதுவும் டேரிஃப் வந்து ரெடியூஸ் பண்ணலை அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, இந்தியாவில் வந்து நாம் எக்ஸ்போர்ட் பண்ணுற ப்ராடக்ட்டுக்கு எது எதுக்கு நாம் வந்து 27% டேரிஃப் வந்து கொடுக்குறோமோ அந்த ப்ராடக்டோடைய ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அந்த ப்ராடக்டோடைய ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும்போது என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக வந்து Inflation வந்து அதிகமாகும். இது வந்து நெக்ஸ்ட் கப்புள் ஆஃப் மந்த்தில் நமக்கு வந்து தெரிய வரும். ஓகே, இப்போ இதனால நமக்கு வந்து என்ன பெனிஃபிட், இந்த டேரிஃப் வந்து நமக்கு வந்து 27%, நம்ம பக்கத்தில் இருக்கிற நாடுகள் எல்லாத்துக்குமே வந்து மோர் தென் 30% தான் டேரிஃப் வந்து போட்டிருக்கிறாங்க. இதனால இந்தியாவுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படின்னா, அதாவது நம்ம அருகில் இருக்கிற நாடு ஸ்ரீலங்கா, ஸ்ரீலங்காவுக்கு வந்து எவ்வளோ டேரிஃப் கலெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா 44%, பங்களாதேஷுக்கு 37%, சைனாவுக்கு 34%. ஸோ நம்ம நியர்பை கண்ட்ரிக்கு வந்து மோர் தென் 30%, நியர்லி 40% வரையும் வந்து டேரிஃப் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. நம்ம இந்தியாவுக்கு 27%. சி ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஸ்ரீலங்காவிலேருந்து கூட்ஸ்லாம், அதாவது உட்டு வந்து America வுக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து 44% வந்து டேரிஃப் வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அதே உட்டு நம்ம இந்தியாவிலேருந்து போகும்போது 27% தான் டேரிஃப். ஸோ உட்டுக்கு வந்து இங்கே வந்து டிமாண்ட் வரும். நான் சி ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரியான ப்ராடக்ட் எல்லாமே வந்து நம்ம பக்கத்து நாடு வந்து America வுக்கு கொடுக்கறதுக்கு இவ்வளோ டேரிஃப் இருக்கும்போது நம்ம இந்தியாவிலேருந்து வாங்கினா அது வந்து டேரிஃப் குறைவாக தானே வருது, 27% தானே அப்படிங்கிறனால நமக்கு வந்து இது ஒரு என்ன சொல்றது, ஒரு பெனிஃபிட். ஓகேங்களா? ஸோ இதனுடைய பெனிஃபிட் எல்லாமே நமக்கு வந்து வரப்போகிற வாரத்தில் கூட தெரியாது, வரப்போகிற மாதங்களில் தான் தெரியும். ஓகே, இந்த டேரிஃப்னால இந்தியாவுக்கு வந்து பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறது. ஸோ இது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான். உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே, இப்போ இந்த டேரிஃப்னால மோஸ்ட் அஃபெக்டட் கண்ட்ரி என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, யூரோப்பியன் யூனியன் எல்லா கண்ட்ரிக்குமே வந்து பிரச்சனை. அதுக்கடுத்து வந்து ஜப்பான் அண்ட் சைனா, இந்த அதிகமாக எக்கனாமிக் வைஸ் வந்து அதிகமாக இருக்கிற இந்த கண்ட்ரிங்களுக்கு வந்து பிரச்சனை.
அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? இந்த டேரிஃப் வந்ததுக்கப்புறம் யூஎஸ் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் அவங்க வந்து ஒரு வார்னிங் கொடுத்துருக்குறாங்க. இந்த டேரிஃப் ட்ரம்ப் பண்ணனதுனால யூஎஸ் Market, அதாவது யூஎஸ் கண்ட்ரியை வந்து ரெசஷனுக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாயிடுச்சு. ஸோ இங்கே வந்து எக்கனாமிக் வந்து கொலாப்ஸ் ஆக போகுது. எல்லா கண்ட்ரிலையுமே வந்து நமக்கு வர வேண்டிய பொருள் எல்லாமே வந்து ஸ்டாப் ஆகும். அப்போ நம்ம உள்ளூரில் வந்து விலை ஏறும். விலை ஏறிச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக Inflation ஏறும். Inflation ஏறிச்சு அப்படின்னா ரெசஷன் வரும் அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்லாம் வந்துட்டு இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இதுதான் வந்து டேரிஃப் பற்றி நான் வந்து எனக்கு தெரிஞ்சதை உங்ககிட்ட நான் வந்து Share பண்ணிட்டேன். இன்னைக்கு மார்னிங் ஏசியன் Market எல்லாமே வந்து டீப் நெகட்டிவ்ல இருந்துச்சு. அதாவது யூஎஸ் ஃபியூச்சரு எல்லாமே வந்து நல்லா டவுன்ல இருந்ததுனால Japanese Nikkei 2.7% down, Shanghai index 1%, Hang Seng index 1.5% டவுன்ல இருந்துச்சு. நம்ம கிஃப்ட் Nifty 250 பாயிண்ட்ஸ் நியர்லி டவுனில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. பட் ஆக்சுவலாக ஓப்பன் ஆனது 23,160 அரௌண்டு 150 பாயிண்ட்ஸ் தான் டவுனில் ஓப்பன் ஆச்சு. 150 பாயிண்ட்ஸ் டவுனில் ஓப்பன் ஆனதும் இமீடியட்டாக வந்து பவுன்ஸ் ஆயிடுச்சு 23,300, தென் 250. அதாவது ஆஃப்டர் 11 ஓ கிளாக் மேலே Market டில் வந்து எந்த ஒரு மூவ்மெண்ட்டுமே இல்லை. அங்கே யூஎஸ் Market ஒரு பக்கம் அடிச்சு நவுத்திட்டு இருக்கிறாங்க. அதாவது இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது 1200 point down US future, like nearly வந்து 4% டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூஎஸ் டெக்னாலஜி, அதாவது Nasdaq index 700-800 points வந்து டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. Like Nasdaq 3% down. So global market எல்லாமே வந்து ஹெவி ஃபால் இருக்குது. நம்ம இந்தியன் Market கருஞ்சிறுத்தை கன் மாதிரி நின்றுட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். 23,250லேயே வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அதே மாதிரி Sensex 322 பாயிண்ட்ஸ் வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது இன்னைக்கு மார்னிங் Market ஓப்பன் ஆகிட்டு அங்கேருந்து ஒரு பவுன்ஸ் ஆகிட்டு ஆன் ஆகிட்டு கொஞ்சம் ஸ்லைட்லி வந்து டவுன் ஆச்சு பார்த்தீங்களா? அப்போ வந்து நீங்கள் எல்லாமே நினச்சிருப்பீங்க Market இன்னைக்கு டவுன் தான் போக போகுது, ஏன்னா யூஎஸ் Market எல்லாமே வந்து ஹெவி நெகட்டிவ்ல இருக்குது, அதனால வந்து Market இறங்க போகுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கல்ல. அதே தான் நானும் நினச்சேன். நான் நினச்சது எதுவும் தப்பு இல்லை இல்லை, லைக் Market டவுன் ஆக போகுது அப்படின்ட்டு நானும் ஒரு புட் ஆப்ஷன் கொடுத்தேன். 23,400 புட் ஆப்ஷன் கொடுத்து ஒரு 30-40 பாயிண்ட்ஸ் ஸ்டாப் லாஸ் கொடுத்தேன். அது ட்ரிகர்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சைலண்டாக உட்காந்துட்டேன். ஓகே, Market எந்த பக்கமும் மூவ்மெண்ட் இல்லை, ஏன்னா OpenInterest வந்து நியர்பை ஸ்ட்ரைக்கில் வந்து அதிகமாகிட்டு இருக்குது அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் Market வந்து அன்பிரிடிக்டபிள் ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? ஓகே, இப்போ நாளைக்கு ஃப்ரைடே, அது என்னங்கிறத நான் பார்த்துடலாம். அப்புறம் இன்னைக்கு வந்து மிட் அண்ட் ஸ்மால் கேப் வந்து 0.5% to 1% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது ஐடி வந்து 4% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஆட்டோ இண்டெக்ஸ் 1% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஃபார்மா இண்டெக்ஸ் இன்னைக்கு அவுட் பர்ஃபார்ம்ல இருந்துச்சு. ஏன்னா ஃபார்மா கம்பெனிங்களுக்கு வந்து எந்த ஒரு டேரிஃபும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண கிடையாது. இன்னும் சொல்லணும் அப்படின்னா குளோபல் லெவலில் ஃபார்மாவுடைய ரேட்டு, அதாவது ஒரு மருந்துடைய ரேட்டு வந்து ரொம்ப சீப்பாக கிடைக்கிறது எங்கே அப்படின்னா இந்தியாவில தான். அதாவது இந்தியாவில் நீங்கள் 1 லட்ச ரூபாய்க்கு ஒரு மருந்தெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதே மருந்து யூஎஸ்ல போகும்போது 5 லட்ச ரூபாயிலேருந்து 7 லட்ச ரூபாய்க்கு வரும். ஓகேங்களா? அதனால ஃபார்மாவுக்கு வந்து நம்ம வந்து லோவர் டேரிஃப் தான் நம்ம வந்து யூஎஸ் வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால நம்ம வந்து ஃபார்மாவுக்கு எந்த ஒரு டேரிஃபும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல. அதனால ஃபார்மா இண்டெக்ஸ் இன்னைக்கு இன்ட்ராடேல 4% போயிட்டு க்ளோசிங் வந்து 2% ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருது. PSU bank 2%, power index 2% ஹையில் க்ளோஸ் ஆயிருது. இதுதான் இன்னைக்கு இருக்கிற post market report. Okay, US 10 year bond yield 4.25க்கு வந்துருக்குது. டாலர் இண்டெக்ஸ் 102ல வந்துருக்குது. ரொம்பவும் டாலர் இண்டெக்ஸ் வந்து குறைஞ்சிருக்குது, 102 வந்துருக்குது. பிரெண்ட் க்ரூட் வந்து $73 பெர் பேரலுக்கு வந்துருக்குது. பிட்காயின் $82,000 சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. கோல்டு வந்து $3,150 per ounce. இன்னைக்கு வந்து ரெக்கார்டு ஹையில் தான் கோல்டு வந்து போயிட்டு இருக்குது. ஓகேங்களா? இது வந்து குளோபல் லெவலில் இருக்கிற அப்டேட் உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன். ஓகே, இதுதான் வந்து குளோபல் லெவலில் இருக்கிற அப்டேட்டு. இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி யூஎஸ் ஃபியூச்சர் 1200 பாயிண்ட்ஸ் டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் Market எல்லாமே வந்து நியர்லி 2 to 3% டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? ரைட்டு. இப்போ வந்து நாளைக்கு நமக்கு வந்து ஃப்ரைடே. அதாவது யூஸ்வலாகவே வந்து நமக்கு ஃப்ரைடே அப்படின்னாவே ஒரு பயம் இருக்கும். அதாவது ஃப்ரைடே வந்து Market வச்சு செய்கிறாங்க. ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the Friday வந்து Market இறங்கிட்டு இருக்குது. நாளைக்கு மட்டும் நம்ம Market ஹையில் க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா, அதாவது டேஸ் ஹை நியர்லி வந்து Market வந்து க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா நம்ம Market வந்து யாராலையும் அசைச்சிக்க முடியாதுங்க, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் நாளைக்கு வந்து market closing very very important. ஏன்னா ஃப்ரைடே குளோபல் Market எல்லாமே வந்து வீக் ஆகிட்டு இருக்குது. நாளைக்கு நம்ம Market ஹையில் க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா நத்திங் டு ஒரி, Market நல்லாவே இருக்குதுன்னு நாம் வந்து நினச்சிக்கலாம். சப்போஸ் ஒரு வேளை இறங்குது அப்படின்னா 23,000 தான் சப்போர்ட். அந்த லெவல்லேருந்து நான் வந்து சேஞ்ச் பண்ண விரும்பல. நியர்பை சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 23,100 to 150. Major support அப்படின்னு பார்க்கும்போது 23,000. ஸோ 23,000 கீழே போனால் மட்டும்தான் நமக்கு வந்து ட்ரபிள். அன்டில் then market வந்து நல்லா தான் இருக்குது. பார்க்கலாம் நாளைக்கு வந்து ஃப்ரைடே வந்து எப்படி க்ளோசிங் ஆகுது அப்படிங்கிறது தான் very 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 important. ஓகேங்களா? இன்னைக்கு எஃப்ஐஎஸ் டேட்டா இன்னும் அப்டேட் ஆகிருக்காது. வேணா அந்த வீடியோ நான் வந்து 4:45க்கு வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ ஃப்ரைடே Nifty யோடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய 15 மினிட்ஸ் கேண்டில் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். பேங்க் Nifty பொறுத்தவரையும் இப்போ இமீடியட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 51,800, 800க்கு மேலே போச்சுன்னா 52,000 வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. 52,000ங்கிறது மேஜர் ரெசிஸ்டன்ஸ். ஓகேங்களா? சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 51,400, தென் 51,200. 51,200 கீழே சஸ்டெயின் ஆயிடுச்சுன்னா 51,000 வரையும் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். Nifty யை பொறுத்தவரையும் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இதுதான் ரெசிஸ்டன்ஸ் 23,350. 23,350ங்கிறது ரெசிஸ்டன்ஸு. ஒருவேளை 23,350க்கு மேலே போச்சு அப்படின்னா 23,450 வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 23,200, அதுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா 23,150 around. 150 கீழே வந்துச்சுன்னா 23,000 தான். ஓகேங்களா? ஸோ இந்த சப்போர்ட் வந்து வாட்ச் பண்ணிக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.